இஸ்ரவேல் ஜனங்கள் விக்கிரக ஆராதனை செஞ்சாங்க. அந்த விக்கிரக ஆராதனை செஞ்சது ஆண்டவர் கோபமா மாறிட்டு, அந்த கோபத்தின் நிமித்தம் விரோதிகளின் கையில ஆண்டவர் அவர்களை விட்டுட்டார். இல்லையா? அதனால அவர்கள் பாடுகளை அனுபவிச்சாங்க, பிரச்சனைகளை அனுபவிச்சாங்க, எத்தனையோ பேர் மரித்து போனாங்க. அப்ப அந்த நிலைமை உங்களுக்கு வரணுமா? அப்ப இரண்டாவதா அந்நிய தேவர்களை உங்களை விட்டு விலக்க வேண்டும். உங்களுடைய விக்கிரக ஆராதனைகளை உங்களை விட்டு விலக்க வேண்டும். அப்போ நம்ம முதல்லயே கேட்டது போல நான் அந்நிய தேவர்களை வழிபடுறதில்ல, விக்கிரக ஆராதனை செய்கிறதில்ல. அப்ப இந்த ஆராதனை எதை குறித்து சொல்லப்படுகிறது? இயேசு கிட்ட போய் சத்துரு சொல்றான், நீ என்னை சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்து கொண்டால் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையும் காட்டினான். அல்லேலூயா. இந்த அப்ப நம்ம விக்கிர ஆராதனைங்கிறது நேரடியா போய் விக்கிரகங்களை தொழுது கொள்றது கிடையாது. இந்த இடத்துல சொல்லும் பொழுது உலக ஆசையும் உலக ஆசை இச்சைகளையும் நீ வணங்கி அதற்காக விழுந்து அதுக்காக பிரயாசப்பட்டு அதற்காக கஷ்டப்பட்டு உலக ஆசை பின்னாடி ஓடி பொருளுக்கு பின்னாடி ஓடி அதற்கு பின்னாடி அலைஞ்சு ஆண்டவரை நீங்க விட்டு விலகுனீங்கன்னா அதுவே விக்கிரக ஆராதனை. இல்லையா? விக்கிரக ஆராதனைனா என்ன அப்படின்னா, ஆண்டவருக்கு முன்பாக இயேசுவுக்கு முன்பாக சத்துரு ஒரு வளையம் விரிக்கிறான் பாருங்க. நீ இந்த உலகத்தை ஆசையெல்லாம் காட்டி, உலகத்தின் ஆசையெல்லாம் என்னென்ன இருக்குங்க சொல்லுங்க. உலகத்தின் ராஜ்யம் ஆசைன்னா என்னென்ன சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லுங்க.
பணம், பதவி,
பொண்ணு, பொருள், அப்புறம் பதவி, அப்புறம் நிலம், அப்புறம் வீடு, ஒரு நல்ல காரு, ஒரு பங்களா, எல்லாத்தையும் காட்டி நீ இது எல்லாம் நான் உனக்கு தர்றேன், நீ ஆண்டவரை விட்டுட்டு நீ என் பக்கத்துல வந்து சேரு, நான் இதெல்லாம் தர்றேன், நீ கிறிஸ்துவ விட்டுரு, நீ வந்துட்டு எனக்காக வேலை செய்ய.
வீடு, தோட்டம், காடு.
நீங்க போய் ஆண்டவரை விட்டுட்டு அதை சம்பாதிக்கணும்னு ஓடுற வேலை கூட விக்கிர ஆராதனை. எதெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துக்கும் உங்களை கொண்டு வராம உலக ஆசை இச்சைகள் இழுத்து உங்களை இழுத்துக்கிட்டு போகுதோ அது எல்லாம் விக்கிரக ஆராதனை. இல்லையா? ஆண்டவரை ஜெபிப்பதற்கு எதெல்லாம் தடையா உருவாக்குறீங்களோ அதெல்லாம் விக்கிரக ஆராதனை. அப்படி விக்கிரக ஆராதனை பண்றவங்களை ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? என்ன படிச்சீங்க? பெலிஸ்தியர் கையிலையும் அம்மோன் புத்திரர் கையிலையும் உங்களுடைய எதிரிகள் கையிலேயே ஆண்டவர் உங்களை ஒப்பு கொடுத்துருவார். இன்னும் நீங்க அடிமைப்பட்டு கிடக்குறீங்களா? ஒருத்தர் உங்களை கேவலப்படுத்துறாங்களா? ஒருத்தரால நீங்க நிந்திக்கப்படுறீங்களா? ஒருத்தர் உங்களை குட்டிக்கிட்டே இருக்கிறீங்களா? நீங்க அடிமை வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்கன்னா காரணம் என்ன? நீங்க ஏதோ ஒரு விக்கிர ஆராதனை செய்து கொண்டு இருக்கிறீங்களா? இதுதான் பிரச்சனை. உங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனை என்னங்க? முதலாவது ஆசையை தூண்டிவிட்டு ஆண்டவரை விட்டு விலக செய்வது. இல்லையா? அந்த உலக ஆசை இச்சைக்காக ஆண்டவரை விட்டு போனீங்கன்னா அது விக்கிரக ஆராதனை, அதை ஆண்டவர் வெறுக்கிறார். இல்லையா? அப்படி ஒருவேளை அந்த விக்கிரக ஆராதனைக்குள்ள போனீங்கன்னா ஆண்டவர் உங்களை என்ன பண்ணுவாருங்க? எதிரிகள் கையில கொடுத்துருவார், ஒரு அடிமை வாழ்க்கைக்கு உங்களை விட்டுருவார். அதனால இரண்டாவது அந்நிய தேவர்களை விட்டு விலகுங்கள், விக்கிர ஆராதனைகளை விட்டு விலகுங்கள். அல்லேலூயா. உலக ஆசை இச்சையோட உங்களால ஆண்டவரை ஆராதிக்கவே முடியாது. இன்னைக்கு நான் நல்லா சாப்பிடணும், காலையில பத்து மணிக்கு ஒரு நல்ல விருந்து இருக்குதுன்னா உங்களால ஆராதிக்க வர முடியுமா?
அது மேல ஆசை இருக்குன்னா உங்களால ஆராதிக்க வர முடியுமா? இன்னைக்கு நான் வேலைக்கு போனா நல்ல சம்பளம் இருக்குன்னு சொன்னா இன்னைக்கு உங்களால ஆராதிக்க வர முடியுமா? இன்னைக்கு என் சொந்த பந்தம் வருது, என் பையன் ரொம்ப வருஷம் கழிச்சு வர்றான், அவனை நான் பார்க்க போகணும்னு சொன்னா உங்களால ஆராதிக்க முடியுமா? ஒரு வேலை இன்னைக்கு போய் நான் அதை செஞ்சே ஆகணும்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்கன்னா உங்களால ஆராதிக்க முடியுமா? அப்ப ஆராதனைக்கு தடையாக எது இருந்தாலும் அதுவே விக்கிரக ஆராதனை. அதை விட்டு வந்தா தான் கர்த்தர் அந்த ஆராதனை கேட்கிறார். இல்லையா?